வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பூர்ணிமாவை முன்னிட்டு ஒரு சிறிய உரை. அம்மாவின் சாப்பாட்டை விட, அப்பாவின் சொத்தை விட சாசுவமானது குருவின் உபதேசம். உபதேசம் என்றால் அன்பினால் சீடன் இதயத்தின் ஆழத்தில் செல்லும்படி குரு அருகில் இருந்து சொல்லிக் கொடுப்பதுதான் உபதேசம். உப என்றால் அருகில் இருந்து சொல்லிக் கொடுப்பது. எதை வாழும் வழியை அருகிலிருந்து சொல்லித் தருவது. ஸ்தூலமாகவோ சூட்சுமமாகவோ கூட இருந்து பக்க பலம் கொடுத்து சொல்வதுதான் உபதேசம். அம்மா தரும் உணவு அந்த வேளைக்குத்தான் பயனாகும். மறுபடியும் அடுத்த வேளைக்கு பசி வந்து விடுகிறது, பலம் குறைகிறது. ஆனால் குரு செய்யும் உபதேசமோ, அதாவது பயிற்சிகளாகட்டும் விளக்கங்களாகட்டும், அமிர்தமாக சாசுவதமான ஆத்ம பலத்தை கொடுத்து விடுகிறது. அத்தகைய குருவை நன்றியோடு போற்றும் நாள் குரு பூர்ணிமா. எந்த குருவும் தான் பெற்ற இயற்கை ரகசியங்களை சில பேருக்காவது கற்றுக் கொடுக்கவே விரும்புவார்கள். தன்னோடு அந்த வித்தை மடிந்து போவதை எந்த உண்மையான குருவும் விரும்புவதில்லை. ஆகவே தேர்ச்சி பெற்ற குரு நல்ல சீடனுக்காக தவம் செய்கிறார் என்று கூட கூறுவார்கள். அப்படி ஒரு குரு நமக்கு கிடைத்தது நம் பெற்றோரின் புண்ணிய பலன். குரு தந்த பல விளக்கங்கள், தவங்கள் அருமையானவை. இயற்கையோடு இணையும் இந்த பஞ்சபூத நவகிரக தவம் அருள் தந்தையின் அருட்கொடை. இந்த குரு பூர்ணிமா நாளில் குருவை நன்றியோடு வணங்கி அவர் தந்த பஞ்சபூத நவகிரக தவத்தை இயற்றி நலம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.